சாபம் என்கிற சிறையிருப்பினால பாதிக்கப்பட்டு தலைமுறை தலைமுறை அந்த சாபம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதே, எனக்கு எப்பொழுது விடுதலை உண்டாகும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுடைய சாபத்தை இந்த நாள்ல முறிக்கிறார். வியாதி என்கிற சிறையிருப்புல மாட்டிக்கிட்டு எனக்கு எப்பொழுது இந்த வியாதி மறையும், எப்பொழுது எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் உண்டாகும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு வியாதி என்கிற சிறையிருப்பிலிருந்து விடுதலை தருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் கடன் என்கிற சிறையிருப்புல மாட்டி தவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். கடன் என்கிற சிறையிருப்புல மாட்டி திகைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை அந்த சிறையிருப்பிலிருந்து விடுவிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். உங்கள் சிறையிருப்பு இந்த நாள்ல மாறுகிறது. சொப்பனம் காண்கிறது போல யூதர்களுக்கு சிறையிருப்பை மாற்றின தேவன்.